இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நம்பிக்கையோடு ஆண்டவரை நாடிச் செல்லும் நபர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. நடக்க இயலாத ஒரு நபரை நால்வர் சுமந்து கொண்டு இயேசுவின் முன் கொண்டு வருகிறார்கள். இந்த நான்கு பேரையும் நமது வாழ்வில் நாம் இதயத்தில் இருத்திக் கொள்ள அழைக்கப்படுகிறோம். நடக்க முடியாதவரின் நம்பிக்கையை காட்டிலும் இந்த நான்கு பேரும் இவரை இயேசுவிடம் அழைத்துச் சென்றால் கண்டிப்பாக நலம் பெறுவார் என்ற எண்ணத்தோடு நடக்க இயலாதவரை நால்வர் இணைந்து சுமந்து வந்து இயேசுவின் முன்னிலையில் கொண்டு வருகிறார்கள். பல நேரங்களில் நம்பிக்கையின்றி என்ன செய்வதென தெரியாமல் அச்சத்தோடும் குழப்பத்தோடும் கலக்கத்தோடும் கவலைகளுக்கு மத்தியில் வாழுகிற நபர்களுக்கு இந்த நான்கு நபர்களைப் போல நாம் இருக்க வேண்டும் என்பதை இதயத்தில் இருத்திக் கொள்வோம். நம்பிக்கையோடு நலமற்றிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, கவலைகளுக்கு மத்தியில் கஷ்டப்படுபவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை ஆண்டவரிடத்தில் அழைத்துச் செல்லக்கூடிய நபர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்வோம். நம்பிக்கையோடு நாம் ஆண்டவரை நோக்கி செல்லுகிற போது நலன்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கு இன்றைய நற்செய்தி வாசகம் சான்று பகர்கிறது. நாமும் நம்பிக்கையோடு ஆண்டவர் இயேசுவினிடத்தில் பலரை அழைத்துச் செல்லவும், நம்பிக்கையோடு மற்றவர்களுக்காக இறைவனிடத்தில் இறைவேண்டலை முன்னெடுக்கவும் இன்றைய நாளில் இதயத்தில் உறுதியேற்போம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.